நம்ம எல்லாருக்குமே பொதுவா கண்டிப்பா இந்த ஒரு ஆசை இருக்கும், Burj Khalifa கட்டடத்தை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. Dubai ல மிக உயரத்துல கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகழ்பெற்ற Burj Khalifa கட்டடத்தை பார்க்கறதுக்கு உலகம் முழுவதும் நிறைய ரசிகர்கள் அங்க போய் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த கட்டடத்துல நிறைய வர்த்தக நிறுவனங்கள், கடைகள், குடியிருப்புகள் எல்லாமே இருக்கு. ஸோ அதனாலேயே அவங்களுடைய நிறுவனம் தொடர்பான விஷயங்கள் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த Burj Khalifa கட்டடத்துல விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கட்டடத்துல விளம்பரம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா பல லட்சம் ரூபாய் செலவழிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய விளம்பரத்தை பேசு பொருளாக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க அங்க விளம்பரம் கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் Dubai போயிருந்த அந்த ஒரு டைம்ல Burj Khalifa கட்டடத்துல செம்மொழியான தமிழ் மொழியே பாடல் விளம்பரம் செய்யப்பட்டுச்சு. அதே மாதிரி அண்மையில விஜய் சேதுபதி நடிச்ச maharaja திரைப்படத்துடைய காட்சிகளும் Burj Khalifa கட்டடத்துல ஒளிபரப்பப்பட்டுச்சு. அண்ட் இந்த கட்டடத்துல இது மாதிரி விளம்பரங்கள் நிறைய ஓடிட்டு இருக்கும் இல்லையா, அதுல நீங்க விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த கட்டடத்துடைய உரிமையாளரான எம்ஆரை வந்து நம்ம கண்டிப்பா மீட் பண்ணி ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லாம டைமுக்கு தகுந்த மாதிரி வந்து சார்ஜ் பண்றாங்களா. மூணு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து கமர்ஷியல் கொடுக்குறோம் அப்படின்னா Burj Khalifa கட்டடத்துல விளம்பரம் செய்யணும்னா தோராயமா அறுபத்தி எட்டாயிரம் டாலர் செலவழிக்கணும். அதாவது இந்திய மதிப்புல ஐம்பத்தி ஏழு லட்சம். வார இறுதி நாட்கள்ல இரவு எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா தொண்ணூத்தி ஐந்தாயிரம் டாலர், அதாவது எண்பது லட்சம் ரூபாய் கொடுக்கணும். வார இறுதி நாட்கள்ல நள்ளிரவுல வந்து விளம்பரத்தை வெளியிடணும்னா ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் கட்டணம் செலவாகணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பணம் இருந்தா போதும், திரைப்படங்கள், அரசு திட்டங்கள் மட்டும் இல்லாம உங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும்னா கூட கண்டிப்பா நீங்க அங்க விளம்பரம் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.